வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடலன் 665. நசையொடு தோலும் என தூவும் திருவல்ல திருப்புகழுக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவல்லம் அமர்ந்த பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் திருவல்லம் என்ற தலத்தில் வருகின்ற நம் பெருமான் திருப்பாத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பாடல். இந்த தலம் வேலூருக்கு கிழக்கில் 8 மைல் தான் இருக்கு. நீவா என்னும் நதியின் மேற்கரையில் இருக்கின்ற தலம். ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற தலம். இந்த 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 தலத்துக்கான மிக மிக முக்கியமான சிறப்பு என்னன்னா கந்தரந்தாதியில் சொல்லப்பட்டுள்ள தலம். இப்ப இந்த பாடல் வந்து திருநாமம் கூற, முருகா இந்த உடம்போடு வாழ்கின்ற காலத்திலேயே அடியார் திருக்கூட்டத்தில் சேர்ந்து உயிர் குற்றங்கள் அற்று தேவரீரை வழிபடும் பேற்றை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். சந்தக்குறிப்பு தனதன தானம் தனதன தானம் தனதன தானம் தனதானம். பாடல் நசையொடு தோலும் தசைதுரு நீரும் நடுநடுவே என்பு உருகியிலும் நலமுறு வேய் ஒன்றிட இரு கால் நன்று உற நடையாறும் குடிலூடே விசையுறு காலம் புலன் நெறியே வெம் கனல் உயிர் வேடம் தெரியாதே விழுமடியார் முன் பழுதர வேள் கந்தனும் என ஓதும் விரல் தாராய் இசை உறவே அன்று அசை உற ஊதும் எழில் அறி வேளம் என ஆள் என்று இடர்கொடு மூலம் தொடர்வுடன் ஓதும் இடம் இமையா முன் வருமாயன் திசைமுகனாரும் திசைபுவி வானும் திரிதர வாழும் சிவன் மூதூர் தெரிவையர் தாம் வந்து அருநடம் ஆடும் திருவல்லம் மேவும் பெருமாளே. நசையொடு தோலும் தசை துரு நீரும் நடுநடுவே என்பு உருகிலும். நசைனா ஈரம், ஈரத்தோடு தோலும் தசை மாமிசமும் துரு அடைந்துள்ள நீரும் இடையிடையே எலும்பும் எலும்புகளை பூட்டியுள்ள பூட்டு பொருத்துக்களும் நலமுறு வேய் ஒன்றிட இரு கால் நன்று உற நடையாறும் குடிலூடே. நலமுறு வண்ணம், வேய்னா வேய்தல் பொருந்துதல் அல்லது உருவே உறுதலே அப்படின்னா ஒன்று சேர்ந்திட ஒன்றிட சேர இரண்டு கால்கள் நன்கு பொருந்த நடை நிரம்பிய இந்த உடலுக்குள் விசையுறு காலம் புலன் நெறியே வெம் கனல் உயிர் வேழம் தெரியாது. வேகம் பொருந்தி செல்லும் காலத்தை வாழும் பொழுது ஐம்புலன்கள் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் வழியாக கொடிய தீ போன்றனவும் உயிருள்ள யானை போன்றனவுமான ஐம்பொறிகளும் மெய் வாய் கண் மூக்கு செவி இவையெல்லாம் திரிந்து அலையாமல் விழுமடியார் முன் பழுதர வேள் கந்தனும் என ஓதும் விரல்தாராய். உனது திருவடியில் விழுந்து வணங்கும் அடியார்களின் முன்னிலையில் பழுதர குற்றமில்லாத வகையில் அல்லது என் மாசு கழிய வேளே கந்தனே என ஓதும் சக்தியை தந்தருள்க.
அப்படின்னு முதல் பகுதியில் கேட்டு ரெண்டாவது பகுதி போறார். இசை உறவே அன்று அசை உற ஊதும் எழில் அறி வேழம் எனையாள் என்று இடர்கொடு மூலம் தொடர்புடன் ஓதும் இடம் இமையா முன் வருமாயன் திசைமுகனாரும் திசைபுவி வானும் திரிதர வாழும் சிவன் மூதூர் தெரிவையர் தாம் வந்து அருநடமாடும் திருவலமேவும் பெருமாளே. மொத்தமாக சொல்லிடலாம். அதாவது இனிய இசை பொருந்தும்படி அன்று முன்பு சராசரங்கள் அசைவின்றி நிற்கும்படி புல்லாங்குழலை ஊதவல்ல அழகிய கண்ணன் என்னும் திருமால் கஜேந்திரனை ஆண்டருள்க என்று வருத்தத்துடனே மூலப்பொருளே என்று தொடர்புடன் பேரன்போடு கூச்சலிட்டு அழைத்த இடத்திற்கு கண்ணிமை இமைக்கும் நேரத்துக்கு முன்பே வந்து உதவிய திருமாலும் திசைமுகனாரும் நான்முகனும் பிரம்மனும் திசைகளில் உள்ளோரும் மண்ணுலகத்தவரும் வானுலகத்தவரும் வலம் வந்து சூழ வாழ்கின்ற சிவபெருமானுடைய பழைய ஊரும் மாதர்கள் வந்து அரிய நடனங்களை ஆடுகின்ற தலமுமான திருவலத்தில் மேவும் பெருமாளே வேள் கந்தன் என ஓதும் விரல்தாராய் அப்படிங்கிறார். இப்ப இந்த பாடல்ல வெம் கனல் உயிருங்கிறார். அதாவது விசையுறு காலம் புல நெறியே வெம் கனல் உயிர் வேழம் தெரியாது. ஐம்புல வேழம், அதாவது 5 களிரும் அடக்கிம்பார் சம்பந்தர். பஞ்சேந்திரிய குஞ்சரம் பார் பொன் வண்ண தந்தாதிர். அடுத்தது வேழம் எனையாள் என்று கஜேந்திரனுக்கு திருமால் உதவிய வரலாறு. திரிதர வாழும், திருதரனா வலம் சூழ்ந்து திரிய, இதனால் திருமால் பிரம்மா முதலியோர் பூஜித்த தலம் திருவல்லம் என்பது நமக்கு உணர்த்தப்படுகிறது. அடுத்தது சிவன் மூதூர் அப்படின்னா அதாவது பழைய வல்லம். இது ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். வேள் கந்தன் என ஓதும் விரல் தாராய் என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடல்ல நசையோடு தோலும் தசை துரு நீரும் நடுநடுவே என்பு ஒரு கீழும் நலம் ஒரு வேய் ஒன்றிட இருகால் நன்று உற நடை ஆறும் குடிலுடை. தாது மூலப்பொருள். இந்த மனித உடல்ல 7 வகையான மூலப்பொருள்கள் பொருந்திருக்கு. ரத்தம், உதிரம், எலும்பு, தோல், இறைச்சி, மூளை, சுக்கிலமாகிய விந்து. சத்த தாதுக்களால் ஆன இந்த உடம்பை ஒரு குடிசை அடிகளார். 2 கால்களும் தூண்கள், நடுநடுவே உள்ள எலும்புகள் செங்கற்கள், இடையிடை உள்ள நினமானது சேறு, 2 கைகளும் கொடுங்கைகள், முதுகு எலும்பு மேல் முகடு, பக்கத்தில் உள்ள விலா எலும்புகள் கழிகள், வாய் தெருவாசல், எருவாய் புழைக்கடை வாசல், 2 கண்கள், 2 காதுகள், 2 மூக்குகள் தெருப்பக்கத்து சாளரங்கள், நீர் வரும் வழி சலதாரை, தலைமயிர் மேலே வேயப்பட்ட மஞ்சம்புல், மூடி உள்ள தோல் பூசு வேலை, உள்ளே குடியிருப்பது ஆன்மா. இந்த குடிசை அமைத்து தந்தவன் இறைவன். இதைத்தான் திருஞான சம்பந்த பெருமான் சொன்னார். என்பினால் கழி நிறைத்து இறைச்சி மண் சுவரெறிந்து இது நம் இல்லம் புன்புலால் நாறுதோல் போர்த்து பொல்லாமையால் முகடு கொண்டு முன்பெல்லாம் 9 வாய்தலார் குரம்பையின் மூழ்கிடாதே அன்பன் ஆரூர் தொழுது உய்யலாம் மையல் கொண்டு அஞ்சல் நெஞ்சேனர்.
கால் கொடுத்து இருகை ஏற்றி கழிநரைத்து இறைச்சி மேய்ந்து தோல்படுத்து உதிர நீரால் சுவரெடுத்து இரண்டு வாசல் ஏழ்வு உடைத்து அமைத்து அங்கு ஏழு சாலோகம் பண்ணி மால் கொடுத்து ஆவி வைத்தார் மாமரைக்காடனாரேனர் அப்பர். இன்னொரு பாட்டில் அப்பர் சொல்றார், கால் கொடுத்து எலும்பு மூட்டி கதிர் நரம்பு ஆக்கை ஆர்த்து தோல் உடுத்து உதிரமட்டி தொகுமயிர் மேய்ந்த கூரை ஓலெடுத்து உழைஞர் கூடி ஒழிப்பதற்கு அஞ்சுகின்றேன் சேல் உடை பழனம் சூழ்ந்த திருக்கொண்டி சரத்து உளானேங்கிறார். இன்னொரு பாட்டில் அப்பர் சொல்றார், ஒரு முழம் உள்ள குட்டம் 9 துளை உடைத்தாய் அரை முழம் அதன் அகலம் அதனில் வாழ் முதலை ஐந்து பெருமுளை வாய்தல் பற்றி கிடந்து நான் பிதற்றுகின்றேன் கருமுகில் தவழும் மாட கச்சி ஏகம்ப நீரேங்கிறார். கந்தரங்காரத்தை தான் சொன்னார். தோலால் சுவர் வைத்து 4 6 காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளைமுதுகு ஓட்டி கை நாட்டி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம்பிரிந்தால் வேளார் கிரி தொலைத்தோன் இருதாளன்று வேறில்லையினர். திருமூலர் சொல்றார், இரதம் உதிரம் இறைச்சி தோல் மேதை மருவிய அத்தி வழும்போடு மச்சை பரவிய சுக்கிலம் பாழாம் உபாதி உருவமலால் உடல் ஒன்று எனலாமேனர். இப்படிப்பட்ட உடம்புல இறைவன் உயிரை அதன் பிரார்த்தனை வினைகளுக்கு ஏற்ப பொருத்துறான். அப்படி பொருந்துகின்ற போதே அதன் ஜாதி ஆயுள் போகம் என்பதெல்லாம் வரையறுக்கப்பட்டு விடுகின்றது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அடுத்தது விசை ஒரு காலம். விதிக்கப்பட்ட காலத்துல வாழ்க்கையானது மிக வேகமா செல்லுகிறது, செலுத்தப்படுகிறது. புலன் நெறிய ஐம்புலன்களின் வழியை தான் உயிரோட இச்சை அறிவு செயல் யாவும் செலுத்துகிறது. புலன்களை முதலைன்னு அருளாளர் சொல்லி வைத்தாங்க. பற்றி இதை விடாதுங்கிறதுனால வெம்கனல் உயிர் வேடம் தெரியாது. வெம்மையான மதம் நிறைந்த யானை போன்றதுமான ஐம்பொறிகளால் உயிரானது அடக்கி வைக்கப்படுகிறது. கூட்டமாய் ஐவர் வந்து கொடுந்தொழில் குணத்தராகி ஆட்டுவார்க்கு ஆற்றுகில்லேன் ஆடரவசைத்த கோவே காட்டிடை அரங்கமாக ஆடிய கடவுளே ஓ சேட்டீரும் பழனவேலி திருக்கொண்டி சரத்து உளானேனர். அப்பர் இன்னொரு இடத்துல சொல்றார், பொய்யினால் மிடைந்த போர்வை புரைபுரை அழுகி வீழ மெய்யனாய் வாழமாட்டேன் வேண்டிற்று ஒற்று ஐவர் வேண்டார் செய்ய தாமரைகள் அன்ன சேவடி இரண்டும் காண்பான் ஐய நான் அளந்து போனேன் அதிகை வீரட்ட நீரேனர். உறவொட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதால் சேர ஒட்டார் ஐவர் செய்வது என் யான் சென்ற தேவர் உய்ய சோர நிஷ்டூரனை நிஷூரனை கார் உடல் சோரி கக்க கூற கட்டார் ஈட்டு ஒரு இமைப்போது நீள் கொன்றவனேனர். கந்தரங்காட்டில் அடியார் முன் பழுதர வேள் கந்தனும் என ஓதும் விரல்தாரே. அடியார்கள் குழுமி உள்ள திருக்கூட்டம் மூலம் திரு என்பதாகிய ஞானத்தை சார்ந்தோருடைய உள்ளத்துல சேவிக்கின்ற திருக்கூட்டம் அது. அதனால திருக்கூட்டம். அந்த திருக்கூட்டத்துல சேர்ந்திருந்தா நாளோட உயிரை பற்றி உள்ள குற்றங்கள் எல்லாம் நீங்கும். அதனாலதான் பழுதரன்னார். பூசுகின்ற திருநீர் எப்படி புனிதமானதோ, புனிதம்னா தூய்மை, சுத்தம், சுத்தம் அது ஆவது நீர்னார் திருஞான சம்பந்த பெருமான். அப்படி உள்ளத்திலும் தூய்மையானவர் அடியார்கள். பூசு நீர் போல் உள்ளும் புனிதர்கள்னார் தெய்வ சேக்கிழார் பெருமான். தீயவை புரிந்தவரேனும் குமரவேல் திருமுன் ஊற்றால் தூயவராகி மேலே தொல்கதி அடைவர் என்கை ஆயவும் வேண்டும் கொல்லோன்னார் கந்தபுராணத்துல கச்சியப்ப சுவாமி. குமரவேலர் தனது உள்ளத்துல கொண்டுள்ள அடியவர்களை வணங்கினாலும் ஆன்மா தனது குற்றமெல்லாம் நீங்கிறோம். நின்னடி உளமே கொண்ட கணத்து அடியவருடைய கடல் கமலம் உள்ளுகினும் கரைபோம்னார் பாம்பன் சுவாமிகள். எனவே அடியார் திருக்கூட்டத்தை சார்ந்து இறைவன் திருப்புகழை பாடி உய்யும் வகையை அருள வேண்டும்னு அடியார் வேண்டார். வேடமெனை ஆள் என்று இடர்கொடு மூலம் தொடர்பு உடன் ஓதும் இடம் இமையா முன் வருமாயன். கஜேந்திரனாகிய யானை என்னை ஆட்கொள்வாய் ஆதிமூலமேனு துன்பத்தோடும் பேரன்போடும் கூச்சலிட்டு அழைத்த இடத்துக்கு கண்ணை இமைக்கும் நேரத்தில் வந்து உதவியவர் மாயவனாகிய திருமால். இந்த கதை நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான். மத சிகரிகிரி கதறி முது முதலை கவர் தரநெடிய மடுநெடுவில் வெறுவி ஒரு விசை ஆதி மூலம் என வரு கருணை வரதன் சீர்வாதம். யானை ஆதி மூலமே அழைத்தது யார? எல்லாம் வல்ல சிவபெருமானோட தான். அப்படி அழைத்த போது நாராயணர் வந்து ஏன் காத்தார் அப்படின்னா, நாராயணர் தமக்கு சிவபெருமான் கொடுத்துள்ள காத்தல் தொழிலை தாம் செய்வது கடமை, அதனால்தான் ஓடி வந்தார். ஒரு தலைவன் இந்த வேலையை செய்யணும்னு ஒருத்தன் கொடுத்துள்ள போது ஒருவன் தலைவனையே அழைத்தாலும் தலைவன் கொடுத்த வேலையை செய்வது அந்த பணியாளனுடைய கடமை. தலைவனைத்தானே அழைத்தான், நான் ஏன் போகணும்? பணியாளன் வாழா இருந்தால் தலைவனால் தண்டிக்கப்படுவான். அதனால சிவபெருமான் தனக்கு தந்த ஆக்ஞையை நிறைவேற்ற நாராயணர் வந்தார் என்பது விளங்குகின்றது இந்த இடத்துல. திசைமுகனாரும் திசைபுவி வாழும் திருதர வாழும் சிவன் மூதூர் திருவள்ளும் பிரம்மன் முதலாகிய தேவர்களும் மற்றும் வான உலகில் உள்ளோர்களும் மண்ணுலகில் உள்ளோர்களும் வந்து வலம் செய்து வழிபட்டு வணங்குகின்ற மிக பழமையான சிவத்தலம். இது தீய என்பன கனவிலும் நினையா சிந்தை மாய சிந்தை தூய மாந்தர் வாழ் தொண்டை நாட்டில் உள்ள 32 திருத்தலங்கள்ல ஒரு சிவத்தலம். தேவாரம் திருப்புகழ் பாடல் பெற்ற தலம். சேக்கிழார் பெரிய புராணத்தில் பாராட்டி இருக்கிறார். நீவா நதிக்கரில் விளங்கும் அருமையான திருத்தலம். வில்வநாதர் தனுர்மத்தியாம்பாளுடன் எழுந்தருளுள்ள தலம். காட்பாடி புகைவண்டி நிலையத்திலிருந்து கிழக்கு 8 மைல். திருவல்லம் என்று தனியாக ரயில் நிலையமே இருக்கு. இங்கிருந்து வள்ளிமலை 8 மைல் 8 கல் தொலைவு தான். பழமையான திருத்தலம். பலர் இங்கு தரிசித்து வினைகளை தீர்ந்து நலம் பெறாங்க. பழைய வல்லம் என்று திருவல்லம் என்னும் திருத்தலத்தை உய்ய ஞானத்தை என தொடங்கும் திருப்பூரில் வைத்து சுவாமிகள் இந்த திருத்தலத்தை சிறப்பிக்கிறார். அத்தன் அன்னை இல்லை என தொடங்கும் சிதம்பர திருப்பூரில் வல்லை அத்தன் இந்த திருத்தலத்தை சிறப்பித்து உள்ளார் அருணடிகள். அதனை புரிஞ்சுக்கணும். கந்தரந்தாதியில 91வது பாட்டில் திருவல்லத்தை சிறப்பித்தே வைக்கிறார் அருணடிகள். திகரி வலம்புரி மார்க்கரியார்க்கு உபதேசம் சொன்ன திகரி வலம்புரி செய்யார் இளஞ்சி செந்தூர் கனதந்திகிரி வலம்புரி வேறும் படைத்தருள் செய்தணியில் திகிரி வலம்புரி சூடியவா நன்று சேடி என்றார். சக்கராயுதத்தை வலக்கையில் தரித்துள்ள திருமாலால் தேடி கண்டுகொள்ள முடியாத பரமசிவனுக்கு பிரணவ பொருளை உபதேசித்த சுவாமிமலைப்பதி வலம்புரி சங்குகள் வயல்களில் நிறைந்திருக்கும் இளஞ்சிப்பதி திருச்செந்தூர், மேகங்கள் சூழ்ந்த சர்ப்பமூட திருச்செங்கோடு திருவலம் வேறு பல தலங்களையும் படைத்து அருள் செய்த குமாரக்கடவுளின் திருத்தணியில் மூங்கில் நந்தியாவட்டை மலரை சூடியிருக்கும் குறிப்பு இத்தினத்தில் நன்றாக அமைந்திருக்கிறது தோழியேன்னு சொல்ற மாதிரி அமைச்சிருக்காரு இந்த பாட்டை.
தெரிவையர் தாம் வந்து அருள் நடமாடும் திருவலமேவும் பெருமாள். மாதர்கள் வந்து அருமையான நடனம் புரியும் திருத்தலம் ஆகிய திருவலத்தில் வீற்றிருக்கும் பெருமையில் சிறந்தவரேன்னு அருணடிகள் சொல்றார் எம்பெருமான. தீது நீங்கிட தீக்கலியாம் அவுணர்க்கு நாதர் தாமருள் புரிந்தது நல்வினை பயன் செய் மாதர் தோன்றிய மரபுடை மறையவர் வல்லம் பூதி சாதனம் போற்றிய பொற்பினால் வழங்குங்கிறார் பெரிய புராணத்தில். தீங்கு நீங்கும்படியா தீது நீங்கும்படியா தீக்காளி என்னும் பெயருடைய ஒரு அசுரனுக்கு இறைவன் அருள் புரிந்ததும் நல்வினை பயனை செய்தற்கேற்ற பெண்கள் இருவரை பெற்ற மாதவமுடைய மறையவர்கள் வாழ்ந்து வருவதுமான திருவல்லம் என்னும் திருப்பதியானது திருநீரும் உத்ராட்சமும் ஆகிய சிவ சின்னங்களை போற்றி வரும் சிறப்பினால் விளக்கம் பெற்றிருக்கும். தீக்காளி என்னும் அசுரன் திருமாலின் சக்கரத்தால் தான் இரவாது இருக்க பெருமானை வேண்ட அவனுக்கு அருள் செய்த திருப்பதி தீக்காளி வல்லம். மறையவன் ஒருவன் ஆண்மக வேண்ட இறைவன் அவனுக்கு இரு பெண்மக்கள் அருள அவர்களை அவன் இறை தொண்டிற்கு ஆளாக்குமாறு வேண்ட பெருமானும் அருளினன் என்பது ஒரு வரலாறு. அன்றியும் நல்வினை பயன் செய் மாதர் தோன்றிய மரபினுடைய திருவல்லம். அதனால மாதர்கள் வந்து நடனம் புரிந்து முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள் அப்படின்னு இதுக்கு பொருள் சொல்ல இன்னொரு விதமா. இப்படி பல அற்புதங்கள் இருந்த அந்த பாடல் என்ன கருத்துரைனா, முருகா இந்த உடம்போடு வாழ்கின்ற காலத்திலேயே அடியார் திருக்கூட்டத்தில் சேர்ந்து உயிர் குற்றங்கள் அற்று தேவரீரை வழிபடும் பெரும்பேற்றை அடியனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற இந்த அற்புதமான பாடலை எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். திருவல்லம் மேவிய பெருமாளுக்கு அரோகரா. முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம். முருகாச்சலம்.